தவெக தலைவர் vijay தனது பரப்புரையின் போது திட்டமிட்டு மின்தடை ஏற்படுத்தப்பட்டதாக நாகையில் பேசும்போது குற்றம் சாட்டினார். ஆனால் அவர் கட்சி நிர்வாகியே மின்தடை கோரி அதிகாரிகளுக்கு மனு கொடுத்தது அம்பலமாகியுள்ளது.
நாகையில் பரப்புரை மேற்கொண்ட தவெக தலைவர் vijay தனது பரப்புரைக்கு அதிக அளவில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுவதாக புகார் தெரிவித்தார். மேலும் நாகையில் தனது பரப்புரையையொட்டி திட்டமிட்டு மின்தடை ஏற்படுத்தப்பட்டதாகவும் குற்றம் சாட்டினார்.
இப்ப ஒரு RSS தலைவர் இங்க வராருன்னு வச்சுக்கோங்க, இல்ல நம்ம பிரதமர் மோடிஜி அவர்களோ இல்ல உள்துறை அமைச்சரோ இங்க வராருன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் போடுவீங்க, இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்க, இந்த மாதிரி வயர் கட் பண்ணுவீங்க. கொஞ்சம் கட் பண்ணி தான் பாருங்களேன், முடியாதுல்ல.
இந்த நிலையில் தவெக தலைவர் vijay உண்மைக்கு மாறாக பேசியது அம்பலமாகியுள்ளது. தவெக நாகை மாவட்ட தலைவர் சுகுமார் என்பவர் மின்வாரியத்திற்கு அளித்த மனுவில் தங்கள் கட்சித் தலைவர் வருகையையொட்டி குறிப்பிட்ட பகுதிகளில் மின்தடை ஏற்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியிருந்தார். அவரது கோரிக்கையின் அடிப்படையிலேயே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மின்தடை ஏற்படுத்தப்பட்டிருந்தது. உயர் மின்னழுத்த கம்பிகள் செல்லும் வழியில் விஜயின் பேருந்துக்கு பாதிப்பு இல்லாத வகையிலும் தொண்டர்கள் மின் கம்பங்களில் ஏறினால் அசம்பாவிதத்தை தவிர்க்கும் வகையிலும் தவெகவின் கோரிக்கையை ஏற்றே மின்தடை ஏற்படுத்தப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.